பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நேரத்திலே நாம் ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். நம் கர்த்தர் மிகவும் நல்லவராக இருக்கிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை விசாரிப்பதற்கு நம் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உற்சாகத்தோடு கூட இந்த பாடலை பாடுவோம். எதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே என்ற பாடலை பாடுவோம். எதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். எதை நினைத்தும் நீ கலங்காதே மகனே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். இதுவரை உதவின எபினேசர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். இனியும் உதவி செய்வார். இதுவரை உதவின எபினேசர் உண்டு, இனியும் உதவி செய்வார். இதுவரை உதவின எபினேசர் உண்டு, இனியும் உதவி செய்வார். இனியும் உதவி செய்வார். எதை நினைத்தும் நீ கலங்காதே மகளே, யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றை உனக்கு வரப்பண்ணுவதில்லை, நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறீங்களா அப்பா. உமக்கே நன்றி அப்பா. சுகம் தரும் தெய்வம் யெகோவா ராஃபா உண்டு, பூரண சுகம் தருவார். சுகம் தரும் தெய்வம் யெகோவா ராஃபா உண்டு, பூரண சுகம் தருவார், பூரண சுகம் தருவார், பூரண சுகம் தருவார். எதை நினைத்தும் நீ கலங்காதே மகளே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள் என்று சொன்னீங்களா அப்பா. உங்க சமூகத்துல அனுதினமும் காத்திருக்க எங்க ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக அப்பா. புது பலன் அடைந்து சிறகுகளை விரித்து உயர பறந்திடுவாய். புது பலன் அடைந்து சிறகுகளை விரித்து உயர பறந்திடுவாய், மடிந்து போவதில்லை, மடிந்து போவதில்லை. எதை நினைத்தும் நீ கலங்காதே மகளே, யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். யெகோவா தேவன் உன்னை நடத்தி செல்வார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அப்பொழுது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். கர்த்தரை நினைத்து மகிழ்ந்து களி கூர்ந்தால் உனது விருப்பம் செய்வார். எல்லாம் சேர்ந்து பாடுவோமா? கர்த்தரை நினைத்து மகிழ்ந்து களி கூர்ந்தால் உனது விருப்பம் செய்வார், உனது விருப்பம் செய்வார். எதை நினைத்தும் நான் கலங்கிடவே மாட்டேன். யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். கர்த்தரை நினைத்து மகிழ்ந்து களி கூர்ந்தால் இதய விருப்பம் நிறைவேற்றுவார், இதய விருப்பம் நிறைவேற்றுவார். எதை நினைத்தும் நான் கலங்கிடவே மாட்டேன். யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். யெகோவா தேவன் எல்லாம் பார்த்து கொள்வார். புதுபலன் அடைந்து சிறகுகளை விரித்து உயர பறந்திடுவே.
மடிந்து போவதில்லை, குறுகி போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமாண்டவரே, உங்க சமூகத்துல பரிபூரண ஆனந்தமும் உங்களுடைய வலது பாரிசத்துல நித்திய பேரின்பமும் உண்டு என்று நாங்கள் வாசிக்கிறோமே. அப்பா, தாவீது சொல்லுகிறது போல, அப்பா, கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன். கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்திலே ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நான் நாடுவேன் என்று பார்க்கிறோமே. அதே போல உம்முடைய சமூகத்துல நாங்கள் தரித்திருக்க, புது பலனால் நிரப்பப்பட எங்களையே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். அப்பா, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளு. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.